அளவு இருந்திருக்கணும் அப்படின்னு வந்து சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லார் வந்து குறிப்பிடுறாரு. 700 காவாதம் அப்படின்னா 1172 கிலோமீட்டராக வந்து கணக்கிடவும் படுது.
முதல் கடல்கோள் பற்றி சிலப்பதிகாரம் தான் முதல் முதல்ல வெளிப்படுத்துது. மேலும் அதே காலத்தை சேர்ந்ததாக கருதப்படும் கலித்தொகையும் இது பற்றி தான் பேசுது. அதனால 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இது வந்து பேசப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ தலைசங்க காலம் என்பது 4440 ஆண்டுகள் அப்படின்னு வந்து கருதுறாங்க. அதனால இந்த சங்கம் இருந்தது சுமார் 6440 ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து கணக்கிடவும் செய்கிறாங்க. 15,000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பனி உருகும் வீதம் வந்து கூடி கடல் வந்து திடீர்னு பெரும் வேகத்தோட உயரவும் தொடங்குது. இதனால உலகெங்கும் அந்த கடற்கரைகள் வந்து சுருங்கவும் ஆரம்பிக்குது. அதனால நெய்தல் நிலங்கள் வந்து அழிய தொடங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.